ஒரு சமூகத்தோட வரலாறுனா நாம பொதுவா என்ன நினைப்போம்? பெரிய பெரிய தலைவர்கள், அரசியல்வாதிகள், அவங்கள பத்தி தானே? ஆனா அவங்களுக்கு பின்னாடி அந்த சமூகத்தை உண்மையாவே கட்டியெழுப்பின எத்தனையோ பேரோட கதைகள் மறைஞ்சு போயிடுது இல்லையா? இன்னைக்கு நம்ம அப்படி ஒரு மறக்கப்பட்ட அத்தியாயத்தை, இல்ல ஒரு முழு புத்தகத்தையே புரட்டி பார்க்க போறோம். ஒரு மறக்கப்பட்ட வீரரோட கதையும் சேர்த்து.
பாருங்க, இந்த ஒரு வரிய படிச்சு பாருங்க. வரலாற்று நினைவுகளின் விளிம்புகளுக்கு அப்பால் யாரும் காணாமல் போய்விடக்கூடாது. இதுதான் சிங்கப்பூர் தமிழர்கள் 200 அப்படிங்கிற இந்த புத்தகத்தோட அடிநாதமே. காணாம போனவங்கள, மறக்கப்பட்டவங்கள மறுபடியும் நம்ம நினைவுக்கு கொண்டு வர்ற ஒரு பெரிய முயற்சி இது.
சரி, மறதிக்கு எதிரான ஒரு புத்தகம்னு சொல்றோமே, அப்படின்னா என்ன? ஏன் இது இவ்ளோ முக்கியம்னு சொல்றேன்? வாங்க பார்க்கலாம். முதல்ல இந்த நம்பரை பாருங்க, 200. சிங்கப்பூர் தமிழ் சமூகத்தை உருவாக்கின, அதுக்காக உழைச்ச 200 பேரோட வாழ்க்கைய பத்தி இந்த புத்தகம் பேசுது. ஆனா நில்லுங்க, இது வெறும் ஆரம்பம் தானே சொல்றாங்க. இன்னும் 800 பேரோட கதைகளை வெளிக்கொண்டு வரணுங்கிறது தான் அவங்களோட பெரிய இலக்கு.
பொதுவா வரலாறு புத்தகங்களை எடுத்தா யார் இருப்பா? பெரிய தலைவர்கள், படிச்சவங்க, நிபுணர்கள் இல்லையா? ஆனா ஒரு சமூகம்னா அவங்க மட்டும்தானா? உண்மையான உழைப்பாளிகள், அந்த சமூகத்துக்காக ரத்தம் சிந்தினவங்க, அவங்க கதையெல்லாம் எங்க போச்சு? இந்த புத்தகம் அந்த வெற்றிடத்தை தான் நிரப்புது. தொழிலாள வர்க்கத்தின் மறக்கப்பட்ட வீரர்கள்னு சொல்லப்படுறவங்களோட கதைகளை தூசி தட்டி நம்ம முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துது.
இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழர்னா யாரு, அதுக்கு ஒரு குறுகிய வரையறையெல்லாம் கிடையாது. நீங்க எந்த இனமா வேணா இருக்கலாம், எந்த மொழி பேசுறவரா வேணா இருக்கலாம். ஆனா சிங்கப்பூர்ல தமிழ் மொழிக்கும் தமிழ் சமூகத்துக்கும் நீங்க பங்களிப்பு செஞ்சிருந்தா போதும், நீங்களும் ஒரு தமிழர் தான். அவ்வளவு பரந்த மனப்பான்மையோட இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கு.
சரி, இந்த புத்தகத்தோட நோக்கத்தை இன்னும் ஆழமா புரிஞ்சிக்க அதிலிருந்து ஒரு கதையை மட்டும் நாம இப்ப பார்க்க போறோம். ஒரு சாதாரண மனுஷன் துயரத்திலிருந்து எப்படி ஒரு சக்தியா உருவானா அந்த கதை. வெங்கடாசலம், இதுதான் அவரோட பேரு.
நம்ம கதையோட நாயகன் வெங்கடாசலம் 1920ல தமிழ்நாட்டுல வாட்டாக்குடின்னு ஒரு கிராமத்துல பிறக்கிறார். அப்போ வெறும் 16 வயசு பையன். அந்த வயசுல சிங்கப்பூருக்கு வர்றார். ஏன்? ஏன்னா பிரிட்டிஷ் ஆட்சியில நிலவன கொடிய வறுமையும் பஞ்சமும் அவரை துரத்துச்சு. இது ஆசைப்பட்டு வந்த பயணம் இல்ல, பிழைப்புக்காக உயில காப்பாத்திக்க ஓடி வந்த பயணம். சிங்கப்பூர் வந்தாச்சு. ஆனா நீங்க வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? சிங்கப்பூர் துறைமுகத்துல ஒரு கூலி தொழிலாளி. நினைச்சு பாருங்க, காடுகளை வெட்டுறது, பாறைகளை உடைக்கிறது, உடம்பு உருக்குற வேலை. ஒரு விதத்துல இது கொத்தடிமை வாழ்க்கை மாதிரி தான். மலேரியா, பாம்புக்கடி, வேற வேற நோய்கள்னு வந்து நிறைய பேர் செத்தும் போனாங்க. இதுதான் அப்போதைய யதார்த்தம்.
ஆனா இந்த மாதிரி ஒரு அடக்குமுறை சூழல் ஒரு மனுஷனை எவ்வளோ நாளைக்கு அடக்கி வைக்கும்? ஒரு கட்டத்துல அதுவே அவனை ஒரு புரட்சியாளனா மாத்திடும். வெங்கடாச்சலத்தோட வாழ்க்கையிலையும் அதுதான் நடந்துச்சு. இங்கிருந்து தான் ஒரு புதிய இரணியன் உதயமாகறோம்.
அப்போ அவரை சுத்தி பெரிய பெரிய சித்தாந்தங்கள் எல்லாம் புயல் மாதிரி வீசிட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் கம்யூனிசம், கார்ல் மார்க்ஸோட எழுத்துக்கள், இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுல பெரியாரோட பகுத்தறிவு இயக்கம், இது எல்லாத்துக்கும் மேல இந்திய சுதந்திர போராட்டங்கிற நெருப்பு. இந்த மூணும் சேர்ந்து வெங்கடாச்சலத்தோட சிந்தனையே மாத்தி போடுது. அவருக்கு ஒரு புதிய பாதையை காட்டுது.
அதனால அவர் ஒரு முடிவெடுக்கிறார். இனி நான் பழைய வெங்கடாச்சலம் இல்ல, அந்த தொழிலாளி செத்துட்டான், இப்ப இருக்கிறது புரட்சியாளன். அந்த புதிய அடையாளத்துக்கு ஒரு புதிய பேரும் வேணும் இல்லையா? அதனாலதான் அவர் தனக்கு இரணியன்னு பேர் சூட்டிக்கிட்டார். அநீதியை எதிர்க்கிற ஒரு சக்தி வாய்ந்த பெயர். அவரோட மாற்றத்தை இந்த டைம்லைன்ல பாருங்க, சும்மா அசந்து போயிடுவீங்க. 1934ல ஒரு சின்ன பையனா கூலி வேலைக்கு வர்றாரு. ரெண்டாம் உலகப் போர்ல இந்திய தேசிய ராணுவத்துல ஒரு சிப்பாயா மாறுறாரு. போர் முடிஞ்சு 1946ல கிழக்கு ஆசியாவிலேயே மிகப்பெரிய தொழிற்சங்கத்தோட தலைவராயிராரு. கடைசியா 1950ல தன் கொள்கைக்காக உயிரையே கொடுக்கிறாரு. வெறும் 16 வருஷம். ஒரு மனுஷனோட வாழ்க்கை எவ்ளோ வேகமா எவ்ளோ தீவிரமா மாற முடியும்னு பாருங்க. உண்மையிலே நம்ப முடியாத ஒரு பயணம்.
சரி, துறைமுகங்களின் ராஜான்னு சொல்ற அளவுக்கு எப்படி அவருக்கு அதிகாரம் கிடைச்சது? கிடைச்ச அதிகாரத்தை எப்படி அவர் பயன்படுத்தினாரு? அவர் செஞ்ச சில விஷயங்கள் உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கலாம். வாங்க, அதையும் பாத்திரலாம். 12,000 பேர். இதுதான் இரணியன் தலைமை தாங்கின சிங்கப்பூர் துறைமுக தொழிலாளர் சங்கத்தோட உறுப்பினர் எண்ணிக்கை. அப்போ அவருக்கு வயசு வெறும் 26 தான். அந்த சின்ன வயசுல ஒரு பெரும் படையையே தன் கட்டுப்பாட்டுல வச்சிருந்தாரு. அந்த பகுதியிலே அதுதான் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த யூனியன்.
ஆனா இங்க ஒரு பெரிய சிக்கல் இருந்துச்சு. துறைமுகத்துல தொழிலாளர்களை மிரட்டி அவங்க சம்பளத்தை புடுங்கிட்டு இருந்த பெரிய பெரிய கேங் எல்லாம் இருந்துருச்சு. அவங்களையெல்லாம் இரணியன் எப்படி சமாளிச்சாரு, எப்படி அவங்கள கட்டுப்படுத்தினார்? இதுக்கான பதில் கொஞ்சம் ரத்தமும் சதயமா இருக்கும்.
பதில் ரொம்ப நேரடியானது. அந்த கேங் தலைவர்கள்ல 4 பேரை அவரே சுட்டுக் கொன்னுட்டார். ஆமா, நீங்க கேட்டது சரிதான். இதனாலதான் ஒட்டுமொத்த குற்ற உலகமும் இரணியன் பேரை சொன்னாலே நடுங்குச்சு.
ஆனா அவரை ஒரு முரட்டுத்தனமான ஆளுன்னு மட்டும் நினைச்சிராதீங்க. அவர் ஒரு பக்கம் எவ்வளவு கடுமையா இருந்தாரோ இன்னொரு பக்கம் அவ்வளோ ஒழுக்கமாவும் இருந்தார். யூனியன்ல இருக்கிறவங்க யாரும் குடிக்க கூடாதுன்னு சட்டம் போட்டார். அவங்க பிள்ளைங்க கண்டிப்பா படிக்கணும்னு சொன்னார். யூனியன் பணத்துல ஒரு பைசா கூட தப்பா கூடாதுன்னு ரொம்ப கண்டிப்பா இருந்தார். இந்த ஒழுக்கமும் நேர்மையும் தான் தொழிலாளர்கள் அவர் மேல உயிரையே வைக்க காரணமா இருந்துச்சு.
அவர் மேல இருந்த விசுவாசத்துக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். அவர் செஞ்ச கொலைகளை பத்தி பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் வரைக்கும் விசாரணை போச்சு. ஆனா அவ்ளோ பெரிய நெருக்கடியிலையும் ஒருத்தர் கூட, ஒரே ஒருத்தர் கூட அவரை காட்டி கொடுக்கல. யோசிச்சு பாருங்க, அது எப்பேற்பட்ட விசுவாசம்.
சரி, அதிகாரத்தோட உச்சியில இருந்த ஒருத்தரோட கதை எப்படி முடிவுக்கு வந்தது? ஒரு தனி மனுஷனோட உயிரை விட அவன் நம்பின கொள்கை எப்படி வளர்ந்தாச்சு? அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
1948ல பிரிட்டிஷ் அரசாங்கம் தொழிற்சங்கங்கள் மேல கடும் நடவடிக்கை எடுக்க ஆரம்பிக்குது. அப்போ இரணியன் என்ன செஞ்சார் தெரியுமா? தன்னோட அத்தனை அதிகாரத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராட இந்தியாவுக்கு திரும்பி போறார். ஆனா அங்க துரோகத்தால காட்டி கொடுக்கப்பட்டு தன்னோட 30 வயசுலயே போலீசால சுட்டுக் கொல்லப்படுறார். ஒரு மாபெரும் போராளியோட பயணம் சோகத்துல முடிஞ்சு போகுது.
இங்க ஒரு ஆச்சரியமான ஆனா ரொம்ப பொருத்தமான ஒரு விஷயம் நடக்குது. அவர் கொல்லப்பட்ட நாள் மே 5. அது யாருடைய பிறந்த நாள் தெரியுமா? கார்ல் மார்க்ஸ். எந்த சித்தாந்தம் அவரை ஒரு புரட்சியாளனா மாத்துச்சோ அந்த சித்தாந்தத்தோட தந்தை பிறந்த நாள்லயே அவரோட வாழ்க்கை முடிவுக்கு வருது. இது ஒரு தற்செயல் நிகழ்வா இருந்தாலும் இதுல ஒரு பெரிய குறியீடு இருக்கு.
இப்போ நாம எங்க ஆரம்பிச்சோமோ அங்கேயே வருவோம். நாம இவ்ளோ நேரம் பார்த்த இந்த அதிரடியான நம்ப முடியாத இரணியனோட வாழ்க்கை, அது இந்த புத்தகம் சொல்ல வர்ற 200 கதைகள்ல வெறும் ஒரு கதை தான். யோசிச்சு பாருங்க, இன்னும் இது மாதிரி எத்தனை கதைகள் மறைஞ்சிருக்குன்னு.
அதனால இறுதியா நான் உங்ககிட்ட கேட்கிற கேள்வி இதுதான். உங்களை சுற்றி உங்க சமூகத்துல இப்படி சொல்லப்படாம காத்திருக்கிற கதைகள் யாருடையது? உங்க தாத்தா பாட்டியோட கதையா இருக்கலாம், உங்க ஊர்ல வாழ்ந்த ஒரு சாதாரண மனுஷனோட கதையா இருக்கலாம். யோசிச்சு பாருங்க. ஏன்னா ஒவ்வொரு கதைக்கும் ஒரு மதிப்பு இருக்கு. அடுத்த பகுதியில் சந்திப்போம்.